Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவே போட்டியிடுது. அதற்கு இப்போ congress தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, எங்கள்கிட்டையும் ஒரு ஆறு ஏழு பேர் போட்டி போட தயாராக இருந்தாங்க. அது ஒரு தோழமை திமுக கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவங்கள்ட்ட கேட்டதே கிடையாது, எங்கள்கிட்ட கேட்டாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தோழமை, உண்மையான தோழமைக்காரமாக விட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு புறத்தில் ஒரு கேள்வி இருக்குது, congress லேருந்தே ஒரு சிலர் பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள். இது எப்படி பார்க்குறீங்க? விட்டு கொடுத்தது சரின்னு பார்க்குறீங்களா?
எப்போவுமே விட்டு கொடுக்குறது சரியாக தானே இருக்கும். விட்டு கொடுத்த விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்று. இன்னொன்று, எங்கள் மரியாதைக்குரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் எதையுமே ஆழ யோசித்து தீர சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர். அந்த வகையிலே இப்போ இது வந்து இடைத்தேர்தல் தான், நமக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துல வந்து இந்த சீட் ஷேரிங் இருபத்தஞ்சி சீட்டில் எத்தனை சீட்டு அந்த கணக்கெலாம் இப்போ இதில் வராது. அது இல்லாமல் மரியாதைக்குரிய திருமகன் ஈவேரா அவர்கள் இறந்ததற்கு பின்னால் அடுத்தும் வந்து அவங்களுடைய தந்தைக்கு சீட்டு தந்ததுமே வந்து அது congress தான் கிடச்சிது. இப்போ அகெயின் அந்த இடத்துல வந்து பை எலெக்ஷன் வரும்போது ஒரு தொகுதியில் இரண்டு முறை congress உக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்களே, இதை நம்ம விட்டு கொடுத்தா என்ன என்று கூட நினைத்திருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே மேலிட முடிவு செய்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். மற்ற மாநிலத்தில் வந்து தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன் ஒரு ரெண்டு. ஒன்று, அரசியல் ரீதியாக பார்க்க போவோமே ஆனால் இங்கு இந்தியா கூட்டணியின் ஒரு வேட்பாளர் வெல்ல வேண்டும், அவ்வளோதான். இப்போ ஏன்னா ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ சொல்கிறாங்கல்ல, யார் அந்த சாருன்னு பிரச்சனை வந்துருச்சு, மக்கள் மன்றத்தில் இனிமேல் திமுக போகவே முடியாது, அதுக்கான ஒரு பலப்பரீட்சை களமாக இப்போ இது மாறப்போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த பை எலெக்ஷனை அதுக்கு தான் பயன்படுத்துவார்கள். இந்த இடைத்தேர்தலில் வந்து இந்த இனிமேல் தெரியும் திமுக. இன்னொன்று சொல்லுவாங்க, இன்னொன்றையும் தவிர்க்கலாம். திருமகன் ஈவேரா வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்குகளில் வந்து ஜெயிக்கிறார். ஆனால் தலைவர் ஈவி கே இளங்கோவன் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். வித்தியாசமே வந்து அவ்வளோ. அதுக்கடுத்து மீண்டும் ஒரு கால் congress தரப்பட்டால் அது தொடர்ந்து congress உக்கு விழக்கூடிய அனுதாப வாக்கு என்று கூட இவர்கள் தட்டி கழித்து விடுவார்கள் என்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் யோசித்து எடுத்த முடிவாகவும் அது இருக்கலாம். சொல்றது விளங்குதா உங்களுக்கு? அது அனுதாபத்தை தான் வந்துச்சு, மற்றபடி திமுக ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த ரிசல்ட் கிடையாது அது என்கின்ற வாதத்தையும் முறியடிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் நினைக்கலாம். ஸோ எந்த கணக்கின்படி பார்த்தாலும் அந்த சீட்டை வந்து திமுகவிற்கு தந்திருப்பது என்பது கட்சி எடுத்த தலைமை எடுத்த முடிவு என்கின்ற அடிப்படையில் முதன்மையாகவும், இந்த இடைத்தேர்தலுக்கும் திமுகவின் மீது சேற்றைவாரி இறைப்பவர்களுக்கு, இந்த ஆட்சியின் மீது சேற்றைவாரி இறைப்பவர்களுக்கு பதிலடி தரக்கூடிய விதத்தில் திமுகவே நேரடியாக களத்தில் இறங்கி அந்த பலத்தை நிரூபித்து காட்டுவதும் சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையில் விட்டு கொடுக்கறது சீட்டு மட்டும்தான். ஆனால் ஏன் எதுக்காக அந்த congress கரண்ட்ல இருந்த சீட்டை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது இந்த காரணிகள் எல்லாம், இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஒரு முக்கியமான ஃபேக்டர்ஸாக இருக்கும். அந்த ஃபேக்டர்ஸ் படி இப்போ உதாரணத்துக்கு ஒரு திமுக வேட்பாளரை நின்று இதே போல இன்னும் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வென்று இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஒரு செய்தியை, ஒரு மெசேஜை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வரக்கூடிய தேர்தலுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலத்தை தரும் என்பதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம்.
இல்லை, இன்னொரு விமர்சனமும் இருக்கு இல்லையா? அதாவது இன்னும் தேர்தலுக்கு பத்து மாத காலங்கள் தான் இருக்குது, அதாவது இந்த இடைத்தேர்தல் ரொம்ப முக்கியமானது, இதை காங்கிரஸ்கிட்ட கொடுத்து நம்ம இழந்துடக்கூடாது, ஒருவேளை தோல்வியை சந்திச்சிட்டா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் திமுகவுக்கு இருக்கிறதுனால தான் இந்த முறை நாங்களே நின்றுடுறோம் அப்படின்னு சொல்லி களத்தில் தானே இறங்குறத கூட பார்க்கலாம் இல்லையா?
இது எவ்வளோ பெரிய காமெடி தெரியுமா? நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் ஜெயிக்கிறோம்.
இல்லைன்னா கேட்க வேண்டிய நோக்கம் என்ன?
அப் அதுதான் நான் நான் அந்த நோக்கத்தை முதல் முதல் கேள்வியிலே விளக்கிட்டேன். இப்படி நின் அதாவது எப்படின்னா congress நின்னா நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் கன்ஃபார்ம்.
congress மீது நம்பிக்கை
அது மக்கள் மன்றத்திலையும் சரி, நல்ல பேரெடுத்த தலைவர்கள் இருந்த தொகுதி, திருமகன் ஈவேரா அவர்கள் இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய ஈவிகேஎஸ் தலைவராக இருந்தாலும் சரி, அடுத்து எந்த கேண்டிடேட் காங்கிரஸில் கண்ணை மூடிக்கிட்டு கொடுமையாக ஜெயிச்சிருவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் தான் இருக்கு, ரொம்ப முக்கியமான தேர்தல், அதனால யாரையுமே திமுக நம்ப தயாராக இல்லை அப்படின்னு கூட பார்க்கலாம் இல்லையா?
திமுக நினைப்பதான் அப்படி எப்படி எடுத்துக்க முடியும்? அதுதான் நான் கேட்க வர்றேன். நம்ம தான் கன்ஃபார்ம். இப்போ திமுக அப்படி பார்த்தோன்னு திமுக வேட்பாளர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஜெயிப்பாரா, congress வேட்பாளர் கண்ணை மூடிக்கிட்டு ஜெயிப்பாரா அப்படின்னா சின்ன குழந்தைக்கும் தெரியும்.
இப்போ காங்கிரஸ்க்கே கொடுத்துருக்கலாமே, ஏன் திமுக எடுக்கக்கூடாது?
அதுக்கு தான் நான் இவ்வளோ பெரிய விளக்கம் தர்றேன். மக் இவங்க என்ன செய்வாங்க, எதிர்ப்பவர்கள் என்ன விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னா, அது காங்கிரஸ்னால தான் ஜெயிச்சிருச்சு அனுதாபத்தில், திமுக நின்று இருந்தால் தெரிஞ்சிருக்கும் அப்படின்வாங்க. என்ன என்னடா வாங்க இங்கே வாங்க, என்ன கள்ளக்குறிச்சி சம்பவமா, இந்த விஷசாராயத்தை பற்றி நீங்கள் பிற பரப்புன பொய்யான பரப்புரையா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்தில் நடந்த இந்த தவறா, விரல் விட்டு என்னன்னா ஒரு ரெண்டு மூணு இஷ்யூஸை வந்து வச்சிருக்காங்க கையில். அதுலேயே நிறைய ஃப்ளாப் தான் அரசு துரித நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கு. ஆட்சின்னு இருந்தால் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யும், அதை நான் மறுக்கவே இல்லை. இதெல்லாம் இருக்குதா, ஸோ இதனால் வந்து திமுக ஜெயிக்காது, அது congress தான் ஜெயிச்சிருச்சு என்று ஒரு கால் யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக கூட்டணியின் மீது கவனம் செலுத்தி கூட்டணியுடைய நலனின் மீது அக்கறை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு நல்ல முடிவாகத்தான் இதை பார்க்கிறேன்.
திமுக நிர்வாகிகளோட அழுத்தமாக கூட அதை பார்க்க முடியாதா?
எப்படி நான்
தொடர்ச்சியாக இரண்டு முறை காங்கிரஸ் கொடுத்துட்டீங்க, இந்த முறையும் கொடுத்தா வேலை பார்க்க மாட்டாங்க, அது ஒரு ஒரு குழப்பத்தை உண்டாக்கும், கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வரும், தோல்வியை நோக்கி போகக்கூடிய ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு கூட எடுத்துருக்கலாம் இல்லையா?
சார் கிடையாது கிடையாது. எப்படி அது அது எப்படி எடுத்துக்க முடியும் அப்படி? ஏன்னா ரெண்டு பேரும் இறப்பு எழுதியிருக்கிறார்கள். அந்த ஒரு பெரிய ஃபேக்டர் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு பேர் இறப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு இறந்தவர் வந்து முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் க தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர், ரொம்ப ஆக்டிவான மக்கள் மன்றத்தில் பேசப்பட்ட ஒரு பிரபலமான தலைவர்களில் ஒருவர். அவருடைய இறப்பு என்பது காங்கிரசுக்கு மிகப்பெரிய அனுதாப ரீதியாக சொல்றேன், அந்த அந்த வார்த்தை நம்ம பயன்படுத்த சொல்லக்கூடாது, இருந்தாலும் அனுதாப ரீதியாக மிகப்பெரிய பலம் அது. எங்களுக்கு தான் அது ஈஸியாக கிடைக்கும்.
நம்ம கேட்டால் அது ஆசா ஈஸியாக கிடைக்கும். அப்படி வந்து
திமுகவுடைய ஒரு உறுதியான நிலைப்பாடாக கூட பார்க்கலாம் இல்லையா? அதாவது கூட்டணி கட்சிகள் விசிகாவாகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், congress ஆகட்டும் தொடர்ந்து திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் நம்ம யாரையுமே நிப்பாட்ட வேணாம், நம்மளே நிற்கலாம். ஏன்னா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி வேணாலும் ஒருவேளை மாறலாம், அதனால நம்ம வந்து நம்மளே நிற்கலாம் அப்படின்னு கூட திமுக நினைக்கலாம் இல்லையா?
விசிகா கொடுத்துருக்க அழுத்தம் மறுக்கலை, ஆட்சியில் பங்கு அப்படின்னாங்க. கம்யூனிஸ்ட் கொடுத்தது அழுத்தம், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன கொடுத்தோம் அழுத்தம்?
காமராஜர் ஆட்சி வேணும்னு செல்வ பெருந்தகையே பேசினார, செல்வ பெருந்தகை பேசினாரு விரைவில் காமராஜர் ஆட்சி வேணும்ன்ட்டு.
அப்படி காமராஜர் ஆட்சின்னு சொன்னா அது அழுத்தமா? காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்றால் ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம், அவ்வளவுதான். அதை யாரும் விளக்கம் கொடுத்தாரு தலைவர் செல்வ பெருந்தகை, எவ்வளோ அழகாக விளக்கம் கொடுத்தாரு. எங்களுடைய கொள்கை அது. நீங்கள் என்ன செய்வீங்க, விசிகா கிட்ட ஆட்சி வந்தால் என்ன செய்வீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்கல்ல மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள். கம்யூனிஸ்ட் கிட்ட ஆட்சி வந்தால் என்ன செய்வீங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி எங்களிடத்திலே ஆட்சி வரும் ஒரு நாள், அதை வச்சு தானே ஒரு கட்சி நடத்த முடியும் ஒருத்தவங்க. ஏங்க பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சீமானே நான் ஆட்சி எப்படி சொல்றாரு. ஒரு பக்கம் விஜய் வந்து இது மொதல் மாநாட்டிலேயே நம்மளை நம்பி வர்றவங்களுக்குலாம் நம்ம சீட்டு கொடுக்கணும் இல்லையா அப்படின்லாம் சொல்றாரு. இந்த மண்ணை ஆண்டிருக்கிறோம் அறுபத்தஞ்சுக்கு முன்னால் வரைக்கும், எவ்வளோ பெரிய பாரம்பரியம் வச்சிருக்கிறோம், இந்த மண்ணில் முதல்வராக இருந்திருக்கிறோம். அதுவும் வந்து இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் காமராஜரை கொண்டிருந்த கட்சி எங்கள் கட்சி. அப்படின்னும் போது எங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும். அந்த நிலைப்பாட்டை தான் சொல்கிறோம். நாங்கள் எந்த விதத்துலையும் அழுத்தம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய இந்தியா கூட்டணியை உருவாக்கிய சிற்பிகளில் ஒருவராக தலைவர் ராகுல் காந்தியே தன்னை பிரதமர் என்று சொல்லாத போது, பிரதமர் கேண்டிடேட்டாக சொல்லாத போது, அவர்தான் எங்களுடைய பிரதமர் கேண்டிடேட் என்று அறிவித்த மரியாதைக்குரிய முதல்வர் இருக்கக்கூடிய இந்த திமுகனுடைய கூட்டணி ஆட்சியிலே எங்களுக்கு என்ன நெருக்கடி இருக்கிறது? ரொம்ப கூட்டணிக்கான
காங்கிரஸை தூக்கி சுமக்க திமுக விரும்பவில்லைன்னு ஏற்கனவே திமுக சேர்ந்த அமைச்சர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ எடுக்கக்கூடிய நிலைப்பாடு கூட அதை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அமைச்சர்கள் பேசுவது நிலைப்பாடா, கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து பேசுறது நிலைப்பாடா? நிலைப்பாடு யாருடையது நம்ம எடுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலும் ஒரு ஒரு அமைச்சர் கண்டமேனிக்கு பேசுகிறாங்க. திண்டுக்கல் சீனிவாசன்லாம் பேசுனது, பழைய அமைச்சர்கள்லாம் பேசுனதை வந்து உதாரணம் காட்டி பேசவா? அதெல்லாம் வந்து சபைக்கு ஏறுமா? அங்கே எடப்பாடி சொன்னாதான் அது கட்சியுடைய கருத்து. மற்றபடி இப்போ அமைச்சர்னா அவங்க அந்த இடத்துல மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, நம்ம மாவட்ட தலைவருக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும், அவர் எதையா சொல்லிட்டு போயிடுவார். இது வந்து கூட்டணியில் இயல்பு, சகஜம்தான். கூட்டணியில் ரொம்ப சகஜம், ரொம்ப இயல்பானது தான். அதை நம்ம வந்து அந்தந்த நேரத்தில் அப்படி பார்த்தா விசிகாவை பற்றி எப்படி பேசுகிறாங்க, ரொம்பவும் பேசுகிறாங்க, நிறைய பேசியிருக்கிறாங்க, மோசமாகவும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் கட்சியுடைய நிலைப்பாடாக அது மாறுமா அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சொந்த அண்ணனை வந்து இருக்கிறான், இவனை தூக்கி சுமக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம், அதுக்காக அண்ணன் தம்பி உறவு இல்லாமல் போயிருமா? அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்க முடியுமே தவிர ஒருபோதும் காங்கிரஸுக்கு முழு தகுதி முழு உரிமை எல்லாமே இருந்த போதும் விட்டு கொடுக்கிறோம் என்கின்ற அருமையான வார்த்தையை தலைவர் செல்வ பெருந்தகை பயன்படுத்தியது கரெக்டான, மிகச்சரியான, ஆப்டான, அப்ராப்ரியேட்டான வேர்டு அது. அந்த வேர்டை ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் தேர்தலுக்கான ஒரு முன்னேற்பாடாகவும் ஒரு முன்மொழியாகவும் இது இருக்க வேண்டும் என்று congress கட்சி நினைக்கிறது.
நன்றி, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.